என் பிரியமான பிள்ளையே, இந்த நண்பகல் பொழுது உனக்கு சோர்வை தந்திருக்கலாம். காலையிலிருந்து ஓடிக்கொண்டிருக்கும் உன் உடலும், எதையோ தேடி அலைகின்ற உன் மனமும் ஒரு கணம் அமைதி பெறட்டும். என் நிழலில் வந்து அமர். ஆண்டவரே, நான் மீண்டும் மீண்டும் தவறிவிடுகிறேனே என்று நீ நினைப்பதை நான் அறிவேன். உன் பலவீனங்கள் எனக்குத் தெரியும். ஆனாலும் உன்மேல் நான் வைத்திருக்கும் அன்பு மாறாதது. நீ செய்த ஒவ்வொரு பாவத்தையும் நான் என் தோள்களில் சுமந்தேன். சிலுவையில் நான் தொங்கிய அந்த நண்பகல் வேளையில் உன் வாழ்வின் இருளை என் மீது ஏற்றுக்கொண்டேன். என் இரத்தத்தால் உன் குற்றங்களை மறைத்து விட்டேன். மகனே, மகளே, உன்னை நான் குற்றவாளியாக அல்ல, என் அன்பிற்குரிய பிள்ளையாகப் பார்க்கிறேன். உன் கடந்த காலத்தை மறந்துவிடு. நான் உன்னை முழுவதுமாக மன்னித்தேன். தாகத்தோடு இருக்கும் உன் ஆத்துமாவிடம் இன்று நான் பேசுகிறேன். இந்த உலக சந்தோஷங்கள் மீண்டும் உனக்கு தாகத்தை உண்டாக்கும். ஆனால் நான் தரும் ஜீவ தண்ணீரை நீ குடித்தால் உன் உள்ளத்திலிருந்து நித்திய ஜீவ ஊற்றுகள் பொங்கி வழியும். யாரிடமும் சொல்ல முடியாத உன் போராட்டங்கள், யாராவது என்னை புரிந்து கொள்வார்களா என்ற உன் ஏக்கம், இதற்கெல்லாம் நானே பதில். உன் காயங்களுக்கு என் அன்புதான் மருந்து. இந்த மதிய வேளையில் வறண்டு போயிருக்கும் உன் நம்பிக்கைகளை நான் மீண்டும் உயிர் பெறச் செய்கிறேன். ஆறுதல், நீ அமர்ந்திருக்கும் இடமே என் பிரசன்னத்தால் நிரம்பும். பாதுகாப்பு, சுட்டெரிக்கும் வெயிலில் என் கரம் உன்மேல் இருக்கும். அதிசயம், நீண்ட நாட்களாக உன்னை அலைக்கழித்த பிரச்சனைகளுக்கு நான் முடிவு கொடுக்கிறேன். கலங்காதே, நான் இருக்கிறேன். படகில் சீஷர்கள் தவித்தபோது நான் புயலை அடக்கியது போல உன் வாழ்வின் கொந்தளிப்புகளையும் இப்போதே அடக்குகிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. இந்த வார்த்தை உண்மையானது. மீதமிருக்கும் இந்த நாளை என் கிருபையோடு தொடங்கு. என் பெலம் உன் பலவீனத்தில் பூரணமாக விளங்கும். அன்போடு உன்னை அணைத்துக் கொள்ளும் உன் இயேசு.